மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. திருவாசகத்தில் 8வது மந்திரம் வாழாப்பத்து. பதிகத்தலை எண்ணத்தின பதிகை எண்
28ங்க ஐயா.
28வது பதிகம். பொருள் எழுதுங்க. பந்து போல் திரண்ட விரலை உடையவள் அம்மை, பந்தனை விரலாள். பந்து போல் திரண்ட விரலை உடையவள் அம்மை. அந்த அம்மையினுடைய பாகன் இறைவன். உன்னையன்றி எனக்கு வேறு பற்று இல்லை. உன்னுடைய திருமேனி நெருப்பு போன்றது. நீ சிவலோகத்தின் மன்னன். திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவன். நீ முடிவில்லாத அமுது. நீ அரிய பொருள், நீ பெரிய பொருள். நீ கிடைப்பதற்கரிய அமுது. ஒரே மந்திரத்துல அந்தமில் அமுதுன்னு சொல்றாரு, ஆரமுதேன்னு சொல்றாரு. ஆரமுதுனா கிடைப்பதற்கரிய அமுது. நீ கிடைப்பதற்கரிய அமுது. அடிமையாகிய என்னை வந்து அடிமை கொண்டாய். அதுல உரையில குருவாக வந்துன்னு இருக்கு. வந்துங்கிறதுக்கு உரையில குருவாக வந்துன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா குருவை ஃபோக்கஸ் பண்ணி பேசவும் மாட்டாங்க, எழுதவும் மாட்டாங்க. அதான் பிரச்சனை. நம்ம வந்து மந்திரம் முழுவதையும் யாரை கொண்டு வர்றோம்?
குருவா.
குருவை கொண்டு வர்றோம். அது நம்ம வகுப்பினுடைய தனித்தன்மை. நேற்று வகுப்புலேயே நான் நிறைய குருமார்கள், நம்ம குருவை பற்றியே ரொம்ப நேரம் பேசுகிறேன். உங்கள் ஊர்லேயே எங்கள் குருநாதருடைய சொந்தக்காரர் நிறையா இருக்காங்க.
இவர் குட்டை, இவர் குண்டாக இருக்கிறார், அது அவர் தன்மை, இயற்கை.
ம்.
இவர் ஒல்லியாக இருக்கிறார், அவருடைய இயற்கை. இவர் சத்தமாக பேசுகிறார், அவர் இயற்கை.
ம்.
அப்படி எல்லாத்தையுமே அப்படியே இருக்கிற மாதிரியே ஏற்றுக்கிடணும்.
ம்.
நம்ம என்ன செய்வோம், ஒரு 5-6 பேரை நல்லவங்கம்போ அவங்க
மதிப்பிடு.
மதிப்பீடு குறைவா மதிப்பிடுவோம்.
கூடயே அன்கோ போட்டுக்கிட்டு புரணி பேசிக்கிட்டே கூட்டம் சேர்த்துக்கிட்டே அலைவாங்க நம்ம மக்கள்.
ம். ம்.
ம்.
அது அங்கே தான் ஆபத்து வரும். அப்படி பண்ணக்கூடாது. எங்கே தான் என்ன செய்யக்கூடாது, யாரையும்
மதிப்பிடக்கூடாது.
மதிப்பிடக்கூடாது.
மதிப்பிடவே கூடாது. மார்க்கில் என்ன சொல்கிறான், சிபிஎஸ்சிக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் சொல்கிறான், என்ன சொல்கிறான் சொல்லுங்க.
ம்.
ஆமா.
சும்மா ஏது தலையாட்டினீங்க?
அது
நம்ம மார்க்கை போட்டு குழந்தைகளை பிரிக்கும், அவன் கிரேடோட முடிச்சுக்கங்கிறான்.
ஆ.
ஆமா.
ஆ.
அந்த இடம் தான் மதிப்பீடு செய்யாதங்கிற இடம்.
சரி. கிரேடு போடு.
அதுக்கு ஒரு லெவல் சும்மா AB, A grade, B grade, C கிரேடுன்னு வச்சுக்க.
ஆ.
நீ 100 மார்க்கை போட்டு 100 வகையால் டிவைடர் போடுற.
ஆ.
ம். அவங்க 3 பிரிவு.
0லேருந்து 0 மார்க் எங்கிட்ட எடுத்த பையன் இருக்கிறான், 100 எடுத்தவனும் இருக்கிறான்.
ஆ.
எத்தனை வகையாக டிவைடர் போடுறீங்க?
100 ஆயிடுச்சு.
அதுக்கு ஏபிசிடியில் எத்தனை டிவைடர் தான் வருது? அது அவனுக்கு
4 தான் வரும்.
ஆமா.
தெரியாது.
ஆ.
ம்.
ஆமா, ஏ கிரேட்.
இன்னும் சொல்ல போனால் பி கிரேடு, அம்மா முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி, நாலாவது படி, எந்த படியுமா பெருசு?
ஆ.
நாலாவது படி.
4 தான்.
அதனால தான் எனக்கு சி டி போட்டிருக்காங்க.
நான் டி கிரேடுக்கு எடுத்திருக்கேன்.
ஆ. அப்படின்னு சொல்றான் அந்த பையன்.
என்ன இப்படி இருக்கிற நீ?
இது கீழால படிதானே.
எங்கள் ஸ்கூலில் ஒரு பையன்கிட்ட அவங்க அம்மா கேட்டுக்கிறா, எல்லாத்துக்கும் கீழேயும் சிவப்பு கோடு இருக்குன்னு கேட்டிருக்குது, நல்லா படித்தா போடுவாங்கன்ட்டான்.
ஆ.
ஸ்கூலில் வந்து அவன் சொல்லிட்டான், அந்த அவங்க அம்மா சொல்லிட்டு, அதனால தான் நான் 6 மாசமாக ஸ்கூலுக்கே வரல சார், நல்லா படித்தாதான் இது போடுவாங்கன்னு சொல்லிட்டான் அப்படின்னு.
ஆ.
ரெண்டையும் போட்டா.
ஆமாம் ஆமாம், நல்லா போடுவா, படித்தா போடுவாங்க.
ஏய்,
ஆ.
என்னுடைய டிபார்ட்மெண்ட்டை நான் எத்தனை வகையாக பார்க்குறேன், ஒரு 2000 வரை வகையாக பார்த்துருப்பேன் என்னுடைய துறையை. அவங்கவுங்க துறையை நம்ம பார்க்க பழகுனா மட்டும்தான் நம்ம எதை கொடுக்க முடியும், பாடத்தை கொண்டு சேர்க்க முடியும். இப்போ நான் சொன்ன பாயிண்ட் புரிஞ்சுட்டேன்.
கொடுக்க முடியும். ஆ.
சிபிஐயில் எத்தனை வகையாக டிவைடர் போடுறான்?
4 தான்.
ABCD.
ம்.
ஆனால் நம்ம 100 வகையாக டிவைடர் போடுறோம்.
ஆ.
அங்கே வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எங்கே இல்லை, நம்ம கிரேட்
இந்த கிரேட் சிஸ்டத்துல
கிரேடுல இல்ல.
சிஸ்டத்தில் குறைவு, நம்ம இதில் குறைவு. அதுதான் என்ன சொல்கிறோம், அன்றாட வாழ்க்கையிலுமே நீங்கள் யாரையுமே என்ன செய்யாதீங்க,
மதிப்பீடு செய்யணும்.
மதிப்பீடு.
மதிப்பீடு செய்ய. என்னுடைய கண்டுபிடிப்பு, எந்த புத்தகத்திலும் படிக்கல, யாரையும் மதிப்பீடு செய்யாதீங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஆறுறவு ஆறையல் உள்ளாருங்கிறார் மாணிக்க வாசகர்.
ம்.
இன்றைக்கு நமக்கு சாதகமாக இருந்தவங்க நாளைக்கு யாராக மாறலாம்,
பகையா மாறலாம்.
பாதகமா மாறும்.
பகையாக மாறலாம். பகையாக இருக்கிறவங்க நட்பாக மாறலாம்.
ம். நட்பா மாறலாம்.
அது இந்த ஆறுறவு ஆறையல் உள்ளார்.
சொல்ல முடியாது. ஆ.
எவனை நண்பன்னு சொல்றது, எவனை நண்பன் இல்லைன்னு சொல்றதுன்னு கேட்கிறார்.
ஆ. இல்லைன்னு சொல்றது. ஆ.
அரசியல்வாதிகள் தான் இதில் கவனமாக இருக்காங்க. நிரந்தர எதிரியும் இல்லை,
நிரந்தர பகையா.
நிரந்தர நண்பன்.
நிரந்தர நண்பனும் இல்லை. அரசியல்வாதிகள்கிட்ட படிக்க வேண்டிய சைவ சித்தாந்தம் நிறைய இருக்கு.
ம்.
யாரையும் பகைக்க மாட்டாங்க.
ம்.
மைக்கை பிடிச்சி வாயில வந்தபடி திட்டுவாங்க. அவன் வீட்டு கல்யாணத்தில் எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாங்க.
ம்.
அப்படிதான் பண்றாங்க.
பிறகு தேர்தலுக்கு முந்தைய எல்லா தொகுதியிலும் ஜெயிப்போம்பாங்க.
ஆ.
தோற்றுட்டாங்கன்னா மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்பாங்க.
ஆமாங்க.
புரியுதா? இதெல்லாம் யார்கிட்ட படிக்கணும்?
அரசியல்.
அரசியல்வாதிகிட்ட.
அரசியல் நண்பர்கள்ட்ட படிக்கணும். படித்தாதான் சைவ சித்தாந்தம் வரும்.
அரசியல்வாதிகளை சைவ சித்தாந்தம் ஆக்குறது ஈஸி, என்னுடைய கருத்து.
ம்.
யாரை ஈஸியாக? அரசியல்வாதிகளை சைவ சித்தாந்தி ஆக்குறது ஈஸி.
ம்.
சராசரி மனிதனே ஆக்குறது விட. அவங்களுக்கு ஏற்கனவே இருவினை ஒப்பு இருக்கு.
ஆ.
எம்எல்ஏவாக இருந்த அதே சட்டசபைக்குள்ள அவங்க எம்எல்ஏவாக முதலமைச்சராக இருந்த அதே சட்டசபைக்குள்ள அவங்க எம்எல்ஏவாக போக ரெடியாக இருக்காங்க.
ம்.
அப்போ என்ன ஒப்பு இருக்குது?
இருவினை ஆ.
இருவினை ஒப்பு இருக்குது. எதிர்கட்சியையும் விமர்சிக்கிறாங்க, நட்போடையும் இருக்கிறாங்க, இருவினை ஒப்பு இருக்குது.
ஆமாங்க. ஆ.
புரியுதா?
ஆ.
இப்படி பார்த்தா சைவ சித்தாந்திகளுக்கு அட்மிஷன் யார் அதிகமாக போடணும்? அரசியல்வாதிகளை போடணும். பாடத்துக்கு போவோம். எத்தனாவது மந்திரம்? நான் வந்து இந்த உலகில் நான் என்னை அடிமை கொண்டாய், குருவாக வந்து அடிமை கொண்டாய், உலகில் வாழமாட்டேன், வருகை என்று என்னை அழைப்பாயாக. இந்த அந்தமில் அமுதேங்கிற குறிப்புரை, அந்தமில் அமுதேங்கிறதுக்கு நித்தியமானவனேன்னு பொருள் சொல்லலாங்கிறாங்க. நல்ல பார்வை. ஏன்னா அந்த அமுது ரெண்டு தடவை வர்றதுனால அந்தமில் அமுதேங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்லலாங்கிறாங்க? நித்தியமானவன். நம்ம பொருள் பார்த்தா இந்த வேலை, இன்றைய வேலை கிளியர். அம்மையினுடைய விரல்களை திரண்ட விரல்கள்ங்கிறார் முதல் செய்தி. திரண்ட விரல்களையுடைய உமைபாகன். இறைவன் கைதரவல்ல கடவுள். இறைவனுடைய அருள்தான் அம்மையாக உருவம் கொண்டு இருக்குது. அதனால தான் அம்மையினுடைய கரங்களை வியந்து பேசுகிறார். விரல்களை பேசியதை கரங்களை பேசியதாக உணர்ந்து விடணும். விரல்களை பேசுறது கைகளை பேசுறது ரெண்டும் ஒன்று தான். வியந்து பேசுகிறார். இந்த பற்று நான் இல்லைங்கிறதுக்கு சில உரையாசிரியர்கள் பற்று இல்லைங்கிறாங்க, சில உரையாசிரியர்கள் ஆதரவில்லைன்னு எழுதுறாங்க. நான் வந்து பற்று இல்லை, எனக்கு வேறு பற்று இல்லைன்னு எழுதுங்கன்னு சொல்லி உங்களை எழுத சொன்னேன்.
ஆமாங்க.
ஆனால் நேற்று நமக்கு ஒரு பிரமாணம் கிடைச்சது, அழகான பிரமாணம்.
சரி.
அதாவது அந்த அஞ்சினேன் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், அப்படிதானே?
ம்.
அஞ்சினேங்கிற இடத்துல சைவ சித்தாந்தம் நிறைய இன்னும் பேசணும் அந்த பதிவு முடிகிறதுக்குள்ள. அதுக்கடுத்த மந்திரத்தில் அதே மாதிரி வார்த்தை நேற்று பார்த்தோம், மருளனே.
ஆ.
இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம்.
மஞ்சி அஞ்சு.
இது சைவ சித்தாந்தத்தை ரொம்ப அப்ளை பண்ணுற இடம். மருளனேன் அஞ்சினேன். மந்திரம் 7ல தான் நான் அந்த எனக்கு ஆதரவில்லைங்கிறத இப்படி நம்ம வந்து பற்றில்லைன்னு சொல்கிறதுக்கு அழகான பிரமாணம் 7ல இருக்கு. படிங்க. பரிதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திருவேர்கோல சிவபுரத்தரசி திருவனே கருணையே நோக்கி.
திருவுயர்.
நான் எதை மட்டும்தான் நோக்குகிறேன், கருணையை தவிர எதையும் நோக்கவில்லைங்கிற இடம் தான் அவருக்கு வேறு பற்றுகள் இல்லைங்கிறதுக்கான ஆதாரமான வரி.
கருணையே.
நாம் ஆதாரம் இல்லைன்னு சொல்கிற வரியை வந்து நம்ம இப்படி மாற்றிக்கிட்டோம். என்ன இல்லைன்னு?
பற்று இல்லை.
பற்று இல்லைன்னு எடுத்துக்கிட்டோம். உன்னை தவிர எனக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறதுல நிறைய சிக்கல் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஆமா.
இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு நிறைய குடும்ப பொறுப்பு இருக்குது.
ம்.
எங்கள் குடும்பத்தை விட்டுருங்க, எனக்கு நிறைய குடும்ப பொறுப்பு இருக்குது. நான் சொல்கிறேன், இறைவனை பார்த்து எனக்கு உன்னை விட்ட யாரும் ஆதரவு இல்லைங்கிறேன்.
ம்.
என்ன விட்டுருங்களேன், வேற இன்னொரு மனிதன். ஆனால் அவனுக்கு அண்ணனை பார்க்கிற பொறுப்பு இருக்குது, அம்மாவை பார்க்கிற பொறுப்பு இருக்குது. எல்லாருமே யாரை நம்பி இருக்கிறாங்க?
அவங்கள நம்பி இருக்காங்க.
அவரை நம்பி இருக்கிறாங்க.
இவனை ஆதாரமாக கொண்டு ஒரு கூட்டம்,
ம்.
ஆனால் இவன் இறைவனை
இவன் ஆதாரமாக யாரை கொள்கிறான்?
இறைவனை.
அங்கேயே பற்று வந்துருமே.
ம்.
அவன் எப்படி இறைவனை ஆதாரமாக பிடிப்பான்? சாமி கிட்ட போய் எங்கள் அப்பாவை பார்க்கணும், எங்கள் அப்பாவுக்கு உடல் நலம் கொடுங்க, எங்கள் அண்ணனுக்கு வியாபாரத்தில் பணம் வேணும், பணம் கொடுங்க, இந்த டிமாண்டு தானே அவங்ககிட்ட இருக்கும்.
ஆமா.
எந்த வார்த்தை தான் கரெக்டு?
பற்று இல்லைங்கிறது.
பற்று
எனக்கு வேறு பற்று இல்லை, அற்றது என் பாசம்.
உற்றது
இப்போ கடல் தானே சொன்னாரு, பரிதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் ஏகாரம், திருவடியை தவிர எனக்கு எதுலையும் பற்று இல்லை.
ம்.
அதுதான் சரி, புரியுதா? திருவடியை தவிர எதிலும் பற்று இல்லை. இப்போ நம்ம வந்து பற்று இல்லைன்னு சாமி கிட்ட சொன்னால் இன்னொரு சைடில் பற்று இருக்கக்கூடாது.
ம்.
சாமிகிட்ட என்ன சொல்கிறோம்? என்ன நம்பி நிறைய பேர் இருக்காங்க, உன்னை நம்பி நான் இருக்கிறேன்.
ம். ம்.
அங்கேயே எது தொடங்கிறது?
பற்று தொடங்கி.
பற்று தொடங்கிறது. புரியுதா? அப்படி இருக்கக்கூடாது. என்னை நம்பி யாருமே இல்லை. நேற்று பாடத்தில் வந்திருக்குது அந்த பார்த்ததனை பார், நம்ம படிச்சிட்டோம்.
ம்.
பார்த்ததனை பார் களியே மிகு புலனுமா கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி, அந்த 3 மந்திரம். அந்த 60 மந்திரத்தில் 60, 59, 58.
ஓராவது 58
அருணை வடிவேல் முதலியார் வந்து இறைவனை மறப்பதால் வரும் குற்றம் அப்படின்னு அதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்காரு. 58, 59, 60 என்ன சொல்லுகிறதுங்கிறாரு?
60.
இறைவனை மறப்பதனால் வருகின்ற குற்றம் அப்படின்னு அருணை வடிவேல் முதலியார் நோட்ஸ் கொடுக்குறார்.
இறைவனை மறப்பதால்
நான் வேணா அந்த நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு யாராவது நடத்தலைன்னா சொல்லுங்க, எடுத்துட்றேன். கொஞ்சம் நோட்ஸ் நல்லா இருக்கணும் சார்னா எடுத்தார். அப்போது அந்த அதில் சொல்கிறாருல்ல, என்ன சொல்ற? ஒளியே ஒளியே பார்த்ததனை பார்.
ம்.
நான் சொன்னேன், இந்த 3 மந்திரத்தை எழுதுனதுக்கு உமாபதி சிவத்துக்கு 9 மாடத்தில் கோயில் கட்டலாம் அப்படின்னு, 9 நிலையுடைய கோயில் மாடமுடைய கோபுரத்தோட கோயில் கட்டலாம் அப்படின்னு அப்படி மந்திரம் அப்படி அனுபவிச்சாங்க.
போதும் போதும்.
அவங்கள ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு சிலர்லாம் அழுதுட்டாங்க. இந்த முன்னால் ஒரு அம்மா சொன்ன வயசு குறைஞ்சவங்க, அந்த அம்மாலாம் ரொம்ப கம்பீரமாக முறைச்சி பார்த்துட்டே வகுப்பு கேட்க, அந்த அம்மாவே அழுதுட்டு வகுப்பு கேட்டு.
ம்.
அப்போது அந்த பார்த்ததனை பார்னா என்ன அர்த்தம்? ஒன்றை ஒன்று பார்க்குது, நீ அதை பாரு, 2 பேரோட முடிச்சுக்க, எத்தனாவது ஆள் இருக்கக்கூடாது.
மூணாவது ஆள் இருக்கக்கூடாது.
அதுதான் பற்றற்ற நிலை. அதுதான் பற்றற்ற நிலை. புரியுதா? அதுதான் பற்றற்ற. இல்லை எனக்கு குடும்பம் இருக்குதுன்னா நாயன்மார் நிலையில் நம்ம இருக்கிறோமா?
இல்லை.
ம்.
இல்லை உடனே நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நாயன்மார்களுக்கு குடும்பம் இல்லையா, அவங்களாம் பற்றோடையாக இருந்தாங்க, ஏன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழைச்ச உடனேயே மனைவியை மறந்துட்டு போகலையானா அந்த நிலையில் நம்ம இருக்கிறோமா?
அதான்
இல்லை.
மாணிக்க வாசகர் இடத்துல யாரை வச்சு பார்க்கக்கூடாது? நம்மை வைத்து ஒரு நாளும் பார்க்கக்கூடாது.
நம்மளை வச்சு பார்க்கக்கூடாது.
சரியா? அப்போது உன்னை தவிர எனக்கு எந்த பற்றும் இல்லைங்கிறது தான் மாணிக்க வாசகர் ஸ்டேட்மெண்ட். நம்ம ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, எனக்கு பற்று உன் மேலே, ஆனால் என் மேலே நிறைய பேர் பற்று வச்சுருக்காங்க. நான் என் மகனுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும், என் மகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும், பேத்திக்கு செய்ய வேண்டியதை செய்யணும், எங்கள் அப்பா என்னை நம்பி தான் இருக்கிறாங்க, அம்மா என்னை நம்பி தான் இருக்கிறாங்க, எங்கள் அக்கா என்னை நம்பி தான். சொன்னேன்ல, ஒரு குடும்பத்துக்காகவே சில பெண்கள் வாழ்ந்து வாழ்க்கை அழிச்சுக்கிடுவாங்க. அப்படி பெண்கள் எனக்கு தெரிஞ்சு நிறையா இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆமா.
ஆமாம், இது கீழே இருக்கிற தம்பி தங்கச்சி இருப்பாங்க, திடீர்னு அப்பா அம்மா இறந்துருவாங்க, இவங்க மட்டும்தான் அரசு வேலையில் இருந்திருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த காசை வச்சு குடும்பத்தை நடத்தி எல்லாம் முடிக்கிறதுக்குள்ள இந்த அம்மாவுக்கு என்ன ஆயிரும், ஒரு வே கல்யாணம் கட்ட மாட்டான், அப்புறம் குடும்பத்துக்காக வாழ்ந்து கடைசி வரைக்கும் இந்த காசையே அது ஒட்டுண்ணி மாதிரி அவங்க தின்னுக்கிட்டே இருப்பாங்க.
வயசாயிடும். ஆமா ஆமா.
ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, சாமிகிட்ட போய் பற்று நான் மற்றிலேன்னு கண்டாயின்னு இவங்க சொல்லுவாங்க.
ம்.
அவங்க ஃபோனை போட்டு பென்ஷன் வந்துட்டான்னு கேட்பாங்க. இதான் நடக்க போகுது.
ஆமா.
அவங்ககிட்ட நீங்கள் 5 பைசா வாங்க முடியாது. ஏன்னா அந்த பணமெல்லாம் எங்கே போகணும்?
அங்கே போயிடணும்.
இந்த நீங்கள் சைவத்துக்காக 5 பைசா அவங்ககிட்ட வாங்க முடியாது. இதில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால தான் அந்த வார்த்தையை அழகாக எடுத்து கொடுத்தார். கருணையே நோக்கினார். நான் எதை மட்டும்தான் பார்க்குறேன்.
கருணை மட்டும்.
இப்போ நம்ம மந்திரத்துக்குள்ள அந்த அம்மை பார்த்துட்டோம், பற்று பார்த்துட்டோம். செந்தழல் போல்வாய் என்பது மாணிக்க வாசகருக்கு இறைவன் காட்சி கொடுத்ததெல்லாம் இந்த உருவத்தில் தான், நெருப்பு உருவத்தில் தான் அப்படின்னு மறைமலையடிகள் சொல்றார். தழல் உருவத்தில் தான் காட்சி கொடுக்கிறார். சிவபுரத்து அரசே மோட்சம் அவனிடத்துல தான் இருக்குதுன்னு அர்த்தம். திருப்பெருந்துறை யாருக்கான குறியீடு? ஆன குறியீடு பதிவாயிட்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. திருப்பெருந்துறை குருவுக்கான குறியீடு. சிவனே என்பது இறைவன் குருவாக வந்து தருகின்ற பேரின்பம். அந்தமில் அமுதே இறைவன் நித்தியமான பேரின்பம். நித்தியமான பேரின்பமாக இருக்கிறவன் தான் நமக்கு நித்தியமான பேரின்பத்தை தர முடியும். அதனாலதான் அதுக்கு அடுத்து ஆரமுதேன்னு வச்சார். இறைவன்ட்ட அந்த கோதிலா நிறைவே, குறைவிலா நிறைவே, கோதிலா அமுதே, குறைவிலா நிறைவு இறைவன். இப்போ நாம வந்து ஒரு அரசு ஊழியர் ஆகிறாருன்னா அவர் ரிட்டையர்டாக ஒரு 50 லட்ச ரூபா கொடுப்பான். அந்த ஒரு முடிவுக்கு வந்துடுது, ஒரு முடிவுக்கு வந்துடுது அந்த பணம். புரியுதா? ஆனால் இறைவன் என்ன கொடுத்தாலும் என்ன செய்ய மாட்டேங்குது, குறையிறது இல்லை.
குறைய மாட்டேங்குது.
அதைத்தான் அந்த அந்தமில் அமுதேன்னு வச்சார். அரும்பெரும் பொருளே என்பது இந்த இறைவன் அடைவதற்கு அரியவன், அளவறுப்பதற்கு அரியவன், இமையவர்க்கு அடியவர்க்கு எளியவன். நீங்க அடியவர் ஆனாதான் எளியவன்.
தேவர்களைப் போலயே இந்த மண்ணுலகத்தில் சுகபோகத்தில் வாழ்ந்தீங்கன்னா அரியவன். தேவர்களுக்கு தானே அரியவன்னு சொன்னான்னு கேட்கக்கூடாது. இந்த மண்ணுலகத்திலே நிறைய பேர் யார் மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பான்?
ம்.
தேவர்கள் மாதிரி வாழ்ந்துருப்பான். அவங்களுக்கு அரியவன். அரும்பெரும் பொருளே, பெருமைக்கும் நுண்மைக்கும் பேரருளுக்கும் அந்த பேற்றின் அருமைதானுங்க அரும்பெரும் பொருளே.
பேரருட்கும் பெற்றின் அருமைக்கும் ஒப்பு
அந்த பேற்றின் அருமைதான் அரும்பெரும் பொருளே. சைவ சித்தாந்தம் எவ்வளோ அழகாக அடாப்ட் ஆகுது பாருங்க. பேற்றின் அருமைதான் அரும்பெரும் பொருளே. இறைவன் பெறுவதற்கு எளியவன் கிடையாது. காலையில எந்திரிச்சு சராசரி மனிதன் போல நம்ம கடமைகளை முடித்து நெத்தியில திருநீர் பூசி ருத்ராட்சத்தை கழுத்தில் போட்டதுனால நம்ம யாராயிர முடியாது, சைவராக முடியாது.
ம்.
எதுதான் நிர்ணயம் பண்ணோம்? நம்முடைய சாதனம், நம்ம அதற்காக செலவழிக்கிற நேரம், நாம் சொல்லுகின்ற மந்திரங்கள், நாம் நினைக்கின்ற நேரம் எல்லாமே இதில் கணக்கில் வரும்.
சாதனம்.
அதுதான் முதல்ல, மற்றதெல்லாம் பிறகுதான். புரியுதா? மற்றதெல்லாம் பிறகுதான். அதனால தான் என்ன பொருளினாரு? அரும்பெரும் பொருள்.
பொருள்.
நீங்களே அந்த இறைவனுடைய சரியகிரியில் உழைக்காதவங்களாக இருந்தால் மற்றவங்களுக்கு பாடம் நடத்தி எப்படி உழைக்க வைப்பீங்க?
ம்.
எப்படி உழைக்க வைக்க? ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்கு ஒரு பதிஞ்சிட்டு போகலாம். முதல்ல இது சாப்பிடுங்க.
அது என்னது?
சத்து மாவு, சத்துணவு மாவு இல்லைங்க, சத்து மாவு. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரும் சாப்பிடுவோம், அதை உங்களுக்கு தர்றோம். மருமகளுக்கு 2 பேத்திக்கு அதெல்லாம் வந்து இதில் தருவாங்க, அதை நாங்களே சாப்பிட்டுடுவோம், குழந்தைகள் சாப்பிடாது. இதை தயாரிக்கிறதுல பெரிய ஸ்காலர் ரமலா, ரமலா சொல்லி கொடுத்து தயாரிச்சுக்காங்க. அதான் இருக்குல்ல, போங்க. சிவனே என்பது இறைவன் பேரின்பத்தை தருது. அந்தமில் அமுதே சொல்லும் அரும்பெரும் பொருளையில எந்த சித்தாந்த பாட்டு பொருத்தணும்?
அந்த
பேற்றின் நுண்மைக்கும்
பெருமைக்கும் நுண்மைக்கும்
பேரும் பேரல்
பேரருள்
பேரருளுக்கும்
பேற்றிற்கும்
பெற்றின்
பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையா, அதை பொருத்தணும்.
ஒப்பில்லை.
அடியேனே என்ற வார்த்தை மாணிக்க வாசகரிடத்தில் ஆன்ம சுத்தி நிலையில் அவர் இருக்கிறத சொல்லுது.
ம்.
அடியேனேங்கிற வார்த்தையினால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஆன்ம சுத்தி நிலையில் அவர் இருக்கிறது தெரிகிறது. ஆன்ம சுத்தி நிலையில தான் ஒரு ஆன்மா தன்னை யாருன்னு சொல்லும், அடிமை என்று சொல்லும்.
அடிமை.
அந்த ஆன்ம சுத்தியினால தான் அந்த ஆரமுதேங்கிற வார்த்தையே வருது. ஆன்ம சுத்தியின் மூலமாகத்தான் எதுக்கு போகிறோம்?
சிவபோகம்.
சிவபோகத்துக்கு போக முடியும்.
ம்.
அப்படிதானே?
ஆமாங்க.
ஆன்ம சுத்தி நடக்கும்போது சேர்ந்து என்ன நடக்கும்?
சிவ இல்லை சிவ
ஆன்ம சுத்தி சிவ யோகமும் சிவ
சிவயோகம்,
சிவ தரிசனம்.
தரிசனமும், தரிசனம் சிவயோகம்.
சிவ தரிசனம் எவ்வளோ? இப்போ மாணிக்க வாசகருக்கு நம்ம எதையெல்லாம் சேர்த்துக்கலன்னா சிவயோகம், சிவ தரிசனம், ஆன்ம சுத்தி, அடுத்தது சிவபோகம், ஆன்ம லாபம், அது எல்லாமே இந்த மந்திரத்தில் வந்துடும்.
ம்.
ஆரமுதேங்கிறது வர்றதுனால சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் மந்திரம் 6க்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்க. 6ல் வஞ்சனேன், அதில் கொண்டு போய் நீங்கள் சிவபோகம் சொல்ல முடியாது.
ஆ.
அதே மாதிரி மருளனேன், அவன் கடன்காரனா நான் ஒருத்தர் இருக்கிறேன்னு சொல்லும்போது அவரை பார்த்து இவர் கோடீஸ்வரன் நம்ம சொல்ல முடியுமா?
அருளனேன்.
ஆனால் இதில் சொல்லவே
ஆனால் இதில் வந்து என்ன வருது? சிவபோகம், ஆன்மலாபம் வருது. வந்து உய்ய ஆண்டாய், அடுத்தது வந்து உய்ய ஆண்டாய், அது இறைவனுடைய கருணை. அருவரத்தொருவன் அவனியில், நான் எதுக்கு சொல்றேனே உங்க யாருக்கும் தெரியல.
அவனி வந்து
அருவரத்தொருவன்
அவனில் வந்து
அவனியில்
அவனியில்
வந்து
வந்து
வந்து, ஒரு வார்த்தை தான், ஆனால் அங்கே இருக்கு.
குருவாக வந்து. ஆமாங்க.
அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி. வந்துன்னு சொன்னாலே நீங்க யாரை கொண்டு வந்துடலாம்?
குருவை
குருவை கொண்டு வந்துடலாம். அவரே தான் பிரமாணம். ஆண்டாய், ஆண்டதுனால தான் அடியேனேன்னு தன்னை சொன்னார். ஜீவன் முக்தர் நிலைக்கு போயிட்டாரு. அதனால் தன்னை அழைக்க முடியாது யார்கிட்ட கேட்கிறாரு? இறைவன்கிட்ட கேட்கிறார். திருநாவுக்கரசர் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன், வருகின்றேன்னு சொல்றாரு. மாணிக்கவாசகர் என்னை கூப்பிடுங்கிற. ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு.
ம்.
திருநாவுக்கரசர் வந்து தொண்டு நெறிதானே, திருத்தொண்டு நெறிதானே.
ம்.
என்னை கூப்பிடுன்னு சொன்னாலே ஒரு வேலையாயிரும். யாருக்கு வேலையாயிரும்?
இவனுக்கு
இறைவனுக்கு வேலையாயிரும்.
இறைவனுக்கு வேலை கொடுக்க முடியாது.
நானே வர்றேன்,
என்ன மார்க்கத்தில் இருக்கிறாரு?
அது
நானே வர்றேன்.
வேலை செய்கிற மார்க்கத்தில் தான் இருக்கிறார்.
தொண்டு பணி மார்க்கம், பணி மார்க்கம்.
அதனால என்ன சொல்றாரு?
ஆ.
நானே வரேன்.
நான் வாரேன் அப்படிதான் சொல்றாரு. அதுக்கு மேலே சொல்ல முடியாது, நீ கூப்பிடுன்னு சொல்ல முடியல. அது ஒரு இறைவனுக்கு டியூட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம், வந்து
டியூட்டி கொடுத்த மாதிரி
இவர் என்ன ஏற்றுக்கிறாரு?
கூப்பிடு.
டியூட்டி செய்யறதுக்கு தான் ஏற்றுக்கிறார்.
பணி சேவை செய்யறது,
பணி செய்பவனாகத்தான் தன்னை சைவத்தில் காட்டினார். இறைவனுக்கு என்ன கொடுக்க முடியாது.
வேலை கொடுக்கணும்.
பணி கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஆனால் மாணிக்கவாசகர் வந்து குரு சீட மார்க்கம். என்ன மார்க்கம்? குரு சீட மார்க்கம்.
குருசியிடமா
என்னப்போ
இறைவன் குரு, இவர் என்னது? சீடர்.
சீடர்.
சீட மார்க்கம். குரு சீட மார்க்கமாக இருந்ததுனால அவரே சொல்லிட்டார், வாழ்கிறேன் கண்டாய்.
வரு
கண்டாயினா அகத்துரு நோக்கி சகத்தவரும் காண்பாரோ கான்.
உள்ளினரன்றி தரும் காண்பாரோ காண்.
அந்த கண்டாய், வாழ்கிறேன் கண்டாய்ங்கிறது திருவருட்பயனில் இருக்கு. அகத்துரு நோக்கி உள்ளினரன்றி சகத்தவரும் காண்பாரோ கான். நீயே எனக்குள்ள இருந்து என்ன பார்க்கிற, அறியாமை உள்ளின்று அழித்ததே காணும் குறியாகி நீங்காத கோ.
ஓ,
இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் இதில் மாணிக்க வாசகர் வெளியே வருவார். அறியாமல் எனக்கு பக்குவம் வராதவரை எனக்கு தெரியாமல் உள்ள இருந்த, பக்குவம் வந்த பிறகு குருவா வந்த அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நாம சொல்றோம்ல, அவருடைய லைஃப் ஹிஸ்டரி எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி தான் எல்லாமே உனக்கு தெரியுமா, நீ எங்கேருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கிற,
உள்ள இருந்து பாத்துட்டு
உள்ள இருந்து தான் பார்க்கணும்.
அதுதான் கண்டாயினார்.
இருக்கிறீங்க.
கண்டாய் கண்டாய் அசைங்கிறாங்க சிலர். அது அப்படி கிடையாது, அது முக்கியமான வார்த்தை.
நான் உட்கார்ந்து யோசித்தேன் நேற்று முழுவதும். அதாவது அப்பரும் வருகை வர்றேங்கிறாரு, இவர் வர்றேங்கிறாரு, என்ன வேறுபாடு? நிறைய வேறுபாடுகள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வேறுபாடை நான் சொல்கிறேன், புரியுதா? குரு சீடர்களுக்கு இடையில இருக்கிறது. இறைவன் அவருக்குள்ளிருந்து இறைவனுடைய நிலையை பார்த்துட்டாரு. அப்போ அப்பருக்கு பார்க்கலையான்னு கேட்கக்கூடாது. பார்த்தாலும் அப்பர் அப்படி பேசக்கூடிய இடத்துல யாரும் இல்லை.
அப்போ
அப்பர் அப்படி பேச மாட்டார். என்ன மார்க்கத்தை எடுத்துக்கிட்டாரு?
தன்னுடைய மார்க்
பணி செய்யும்
பணி
எடுத்துட்டு
தொண்டு மார்க்கம்.
செய்கிற மார்க்கத்தை எடுத்துக்கிட்டதுனால இறைவனுக்கு வேலை சொல்ல மாட்டார். இவர் அதுக்காக மாணிக்கவாசகர் வேலை சொன்னார்னு அர்த்தம் கிடையாது. ஒரு சீடனாக யார்கிட்ட பேசுகிறாரு?
குரு
குரு இடத்துல பேசுகிறார். என்னை வருகை என்று அழைப்பாயோ என்று கேட்கிறார். இந்த அளவில் நம்ம திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடு மாறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சிவாய நம.